வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். மார்ச் ஃபோர் என்ன நாள்? NATIONAL SAFETY DAY. இன்னைக்கு மார்ச் ஃபோர் வந்து நேஷனல் சேஃப்டி டேன்னு சொல்லுவாங்க. இது என்னன்னு பார்த்தீங்கன்னா National Council of India nineteen sixty சிக்ஸில் இந்தியாவில் இந்த நாளில் தான் உருவாக்கப்பட்டது. மினிஸ்ட்ரி ஆஃப் லேபர் பார்த்தீங்கன்னா ஆக்சிடென்ட் இல்லாமல் தொழிற்சாலைகள் இருக்கணும், தொழிலாளர்களுக்கு வந்து ஒரு பாதுகாப்பு இருக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ஒரு கவுன்சிலில் கிரியேட் பண்ணிட்டு இந்த ஒரு டேட்டை வந்து அப்சர்வ் பண்ணுறாங்க. ஸோ இந்த நாளை வந்து அதுக்காக அனுசரிக்கிறாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா சென்ட்ரல் லேபர் ஆஃப் இன்ஸ்டியூட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கோர்சஸே இருக்குது. Post graduate diploma in safety, அந்த மாதிரி ஃபயர் ஆக்சிடென்ட் பற்றிலாம் நிறைய செப்பரேட் ஸ்பெஷலைஸ்டு கோர்சஸே இருக்குது நிறைய பேருக்கு. ஸோ பேசிக்காக இது பார்த்தீங்கன்னா வேர்ல்டில் நேஷ்னல் கவுன்சில் வந்து சேஃப்டி கவுன்சில் சிக்காகோவில் மோர் தென் ஹண்ட்ரட் இயர்ஸாக இருக்குது. பட் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா நைன்டீன் சிக்ஸ்டி சிக்ஸில் உருவாக்குனாங்க. இதோட மெயின் பர்பஸே பார்த்தீங்கன்னா வேலை செய்கிற எல்லா தொழிலாளர்களும் வந்து உறுதிமொழி எடுத்துக்கணும், நான் சேஃப்டியாக இருப்பேன், எல்லா மெஷின்ஸையும் பாதுகாத்து மனிதர்களை பாதுகாப்பேன்னு சொல்லிட்டு ஒரு உறுதிமொழி எடுத்துப்பாங்க. நவி மும்பையில் இருக்கு இந்தியாவில். செல்ஃப் பிளட்ஜ் உறுதிமொழியும் நான் இந்த வீடியோட இமேஜில் கொடுக்குறேன் பாருங்க. ஸோ இது பேசிக்காக என்னன்னா ஆக்சிடென்ட் இல்லாமல் இருக்கணும், தொழிற்சாலைகளில் மனிதர்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் அவங்களுக்கு பாதுகாப்பாக வேலை செய்யணும் அப்படின்ற ஒரே கான்செப்ட்னால உருவாக்கப்பட்டது NATIONAL SAFETY DAY. March tenth வரைக்கும் ஒரு வாரத்துக்கு மேலே நேஷ்னல் சேஃப்டி வீக்காக கொண்டாடுறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட போஸ்டரும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் கொடுக்குறேன். Safety leadership for E S G excellence, இதுதான் இந்த வருஷத்தோட தீம். ஸோ ஜான்வரி ஃபர்ஸ்ட்லேருந்து நான் என்ன தினம்னு தினமும் சொல்லிட்டு இருக்கேன். முக்கியமான இன்ஃபர்மேஷன்ஸ் மட்டும் நான் உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்கேன். ஸோ சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, இன்ஸ்டால ஃபாலோ பண்ணிக்கோங்க. நாளைக்கு என்ன நாள்னு பார்க்கலாம். Keep supporting me. நன்றி.